வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. ஆற்காட்டை அடுத்த அரசலூர் என்ற கிராமத்தில் இந்த ஸ்ரீ மகா வராகி சக்தி பீடம் அமைந்திருக்கு. இங்குள்ள வராகியம்மனை தரிசிக்கத்தான் நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் அம்பாளை தரிசிக்கலாம் வாங்க. கோயிலுக்குள்ளே நுழையும் போதே கற்பூரத்தை ஏற்றி அம்பாளை நினச்சிட்டு பக்தர்கள் எல்லோரும் கோயிலுள்ள போகிறாங்க. கோயிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறதுக்கு கடைகள் இருக்குது. அங்கே வேணுன்றதை நம்ம அம்பாளுக்கு வாங்கிக்கலாம். இங்கே உள்ள கடையில் ஒரு தட்டில் வாழை போட்டு வெத்தலைப்பாக்கு, பச்சரிசி, அதில் தேங்காய், நெய், தீபம் ஏற்றுறதுக்கு திரி, பூ இதெல்லாம் விற்பனை செய்கிறாங்க. இது எல்லோருமே வாங்கி அம்பாளுக்கு ஏற்றுறாங்க. தேங்காயை மட்டும் தனியாக உடச்சி எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு நம்ம உள்ள விளக்கு போட போகிறோம்.
இங்கே அம்பாளுக்கு பிடிச்ச விரல் மஞ்சள் மாலையும் வச்சுருக்காங்க.
இப்போ உடைச்ச தேங்காயில் மஞ்சள் பூசி குங்குமம்லாம் இட்டு நெய் போட்டு தீபம் ஏற்றிடலாம். இங்கே அர்ச்சனைக்கு பதிலாக இந்த தேங்காய் தீபம் எல்லா பக்தர்களுமே வாங்கி ஏற்றுறாங்க. இங்கு இந்த தேங்காய் நெய் தீபம் ஏற்றி அம்மனை மனதார வேண்டினால் நம் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அம்பாள் நின்ற கோலத்தில் விஸ்வரூபமாக இருக்காங்க. அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம தேங்காய் நெய் தீபம் ஏற்றணும். இங்கே தீபம் ஏற்றிட்டு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம மூலஸ்தானத்தில் உள்ள வராகி அம்மனை நம்ம தரிசிக்கலாம். சுவாமியை பார்க்க கருவறைக்குள்ளே நுழையும் போதே பசுவோட சிலை வச்சுருக்காங்க. மகாலட்சுமியாக பாவிச்சு அந்த சிலையை வழிபடுறாங்க. உள்ளே நுழைஞ்சதும் அழகான அன்பான வராகியம்மன் தாய் தங்க கவசத்தில் ஜெகஜோதியாக பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. பார்க்கறதுக்கு கண்கோடி வேண்டும். எல்லோரும் நலமுடன் இருக்க அம்பாளுடைய அருளை பெறலாம். இது அம்பாளுடைய கருவறை வாசல். நீங்களும் ஒரு முறை இந்த வராகியம்மன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.